நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். திமுகவுக்கு முட்டித்தைய முட்டு கொடுத்த ராமசாமி பேத்துக்கு ஒரு செருப்படி பதில் கொடுத்த ஒரு நபர், அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா நமது விவசாய பணி வந்து ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. கடந்த ஒரு வார காலமா கொஞ்சம் கடுமையான பணிங்க. அதனாலதான் நடுவில் வந்து காணொலி எதுவும் பதிவிட முடியல. அதாவது மூச்சு விட முடியாத வேலை பணின்னு வச்சுங்களேன். அதனாலதான் காணொலி பதிவு பண்ண முடியல. இன்னும் கிட்டத்தட்ட வேலை வந்து நெருங்கிடுச்சு. இன்னும் ஒரு 2 நாள் வேலை. அது வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி காட்டு வெங்காயம் 1 ஏக்கர் வெங்காயத்தை வந்து பற்ற பிடிச்சி அதெல்லாம் வந்து கீத்து கட்டி அந்த வேலை முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குறும்பலூர் வெங்காயம் அதை கொண்டாந்து கொட்டி வச்சிருக்கேன். அது நாளைக்கு வந்து பற்ற வைக்கணும். நாளை நாளை மறுநாள் 2 நாள் அதை வந்து பற்ற அள்ளி வச்சாச்சுன்னா வேலை முடிஞ்சது ஒரு வழியா. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ ஆயிருவோம். அதுக்கப்புறம் நம்ம தீவிரமா நம்ம அரசியல் நிலவரத்தை பற்றி நம்ம பேசுவோம். அடுத்து நம்ம 2026 வெற்றி பெறுவதற்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிச்சயம் அதை விரிவாக பேசுவோம். அதுக்கு அடிப்படை தேவையான கிராமப்புற கிளை கட்டமைப்பு, பொறுப்புகளை நியமனம் பண்றது, களப்பணி செய்யறது, இதை பற்றி தான் நம்ம விரிவா தெளிவா பேச போறோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நேரா நம்ம காணொலிக்குள்ள போகலாம். அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அரசாங்கம் கொண்டு வருகின்ற ஒரு திட்டம் இல்லைன்னா செயல் அப்படின்னா அதற்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கும், ஆதரவு இருக்கும். அதாவது இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி கொண்டு வருகின்ற இந்த திட்டத்தை வந்து இந்த திமுக சார்ந்த உடன்பிறப்புகள், இந்த கொத்தடிமைகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தை தேடி அதை வந்து முட்டு கொடுப்பாங்க, அதாவது ஆதரிப்பாங்க. அதே சமயத்துல எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தீவிரமா எதிர்ப்பாங்க. அதாவது ஒரு திட்டம் ஒரு செயல் இருக்குன்னா அது வந்து சரியா தவறா இல்ல தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா அறத்தின் வழியில் நின்று தான் நம்ம பார்க்கணும். அதாவது நடுநிலைமையோடு நின்று பார்க்கும்போது தான் அது வந்து சரியா தவறா தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். அந்த வகையில நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இப்ப சமீபத்துல F4 car race பந்தயம் வந்து நடத்தினார். அதை வந்து திமுக சார்ந்தவர்களை வந்து ரொம்ப பெருமிதமா கொண்டாடினாங்க. பாருங்க, தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியான மாநிலமா இருக்கு, இந்தியாவை ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாடு வந்து திரும்பி பார்க்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பெருமையா வந்து பதிவுலாம் போட்டாங்க, பெருமையா பேசினாங்க. ஆனா அதே சமயத்துல எதிர்ப்பு கருத்து வைக்கக்கூடியவங்க இது எதற்கு வந்து தேவையில்லாத இந்த தண்ட செலவு 250 கோடி ரூபாய் செலவு பண்ணி எதற்காக இந்த F4 இந்த ரேஸ் பந்தயம் வைக்கணும்? இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்து இன்னைக்கு சீரமைக்கப்படாம இருக்குது. இன்னைக்கு வந்து பள்ளிகள் வந்து கழிவறை இல்லாம இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு நிறைய குற்றச்சாட்டுகள், குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல இந்த குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம ராமசாமி நாயக்கன் பேத்தி இந்த திமுக இந்த F4 race பந்தயத்தை வந்து நியாயப்படுத்துறதுக்கோசரம் இரவு முழுக்க உட்கார்ந்து யோசிச்சு இதுக்கு எப்படியாவது முட்டித்தைய முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு ரொம்ப கடுமையா யோசிச்சு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, இதை எப்படி நியாயப்படுத்துறாங்க அப்படின்னா, அப்ப அந்த காலத்துல அந்த ரேக்லா மாட்டு வண்டி பந்தயம் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு. அது வந்து ஒரு ஜாதிய குறியீடா இருந்திருக்குது, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை வந்து அதை நடத்தக்கூடிய பந்தயமா இருந்திருக்கு. அப்ப அந்த மாதிரியான ஒரு ஜாதியை ஒழிப்பதற்காகத்தான் இன்னைக்கு வந்து இந்த ரேஸ், இந்த F4 car race அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழக அரசு வந்து நடத்திருக்காங்க. அது ஜாதியை ஒழிக்கிறதுக்கோசரம் தான் இது வந்து நடத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வந்து ஒரு புது விளக்கத்தை வந்து கொடுத்தாங்க பாருங்க. எப்பப்பா, ஜாதியை ஒழிக்கிறதுக்கோசரம் ஒரு ரேஸ், ஒரு கார் பந்தயம், அது 250 கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த ஜாதியை ஒழிக்கிறதுக்கோசரம் அப்படி கார் ரேஸ் வந்து நடத்திருக்காங்க. அப்ப அப்படி கேட்கும் போதே நமக்கே புல்லரிக்குது பாத்தீங்களா?
யார் யாரும் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அந்த ராமசாமி நாயக்கன் பேத்தி வந்து எப்படி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜாதியை வளர்க்கறதே வந்து திமுக தான் அப்படிங்கிறது இந்த ராமசாமி நாயக்கன் பேத்திக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தெரியல. நிச்சயம் தெரியும், ஜாதி வளர்க்கறது திமுக தாங்கிறது தெரியும். வேற என்ன பண்றது, அவங்க இனமாச்சு, அவங்க சொந்தமாச்சு, எப்படியாவது முட்டித்தையே முட்டு கொடுக்கணுமே. அதனால எதையோ ஒண்ணு போட்டு உருட்ட வேண்டியதான். அந்த வகையில அவங்களுடைய பணியை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அந்த பேட்டியில இன்னொரு கருத்தை சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது நூற்றுக்கணக்கான மாணவிகள் படிக்கக்கூடிய அந்த பள்ளியில வந்து ஒரு 2 கழிவறை கூட இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பேட்டியில என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நிறைய பள்ளிக்கூடங்கள்ல இன்னும் கழிவறைகள் இல்லாம இருக்கு, அதை வந்து அரசாங்கம் வந்து அதை வந்து கவனிச்சு அதை வந்து கழிவறை எல்லாம் கட்டி கொடுக்கலாம், இதெல்லாம் வந்து செய்ய வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு பணி, ஒரு கடமையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அப்ப இந்த ராமசாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து அரசாங்கம் தான் செய்யணுமா என்ன, ஏன் சீமான் தான் வந்து திரள்நிதியை வாங்குறாரு, அந்த காசின் மூலமா அந்த பணத்தை கொண்டு இந்த மாதிரி கழிவறை எல்லாம் கட்டி கொடுத்தா வந்து மக்கள் வந்து பாராட்டுவாங்க. அதாவது மக்கள் வரி பணத்தை வாங்கி செலவு பண்ற அரசாங்கம் வந்து இதெல்லாம் செய்ய மாட்டாங்களாம். ஆனா ஒரு கட்சியை வளர்க்கறதுக்கோசரம் திரள்நிதியை வாங்கி அதை வந்து கட்சியுடைய வளர்ச்சிக்கு வந்து பயன்படுத்தினா அதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த ராமசாமியை பேத்தி அந்த திரள்நிதி மூலமா இந்த கழிவறை எல்லாம் கண்டுபிடிக்கலாமே, நல்ல பேர் வருமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து ரொம்ப தெளிவா ரொம்ப அறிவுபூர்வமா சொல்றாங்க மாதிரி நினைப்பு அவங்களுக்கு. இந்த திமுக அமைச்சர்கள் வந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பாங்களாம். இப்ப சமீபத்துல 908 கோடி வந்து தண்டம் அபராதம் வந்து கட்ட சொல்லி நீதிமன்றமே உத்தரவு இருக்கு. அப்ப அதெல்லாம் பார்க்காத, அதெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த ராமசாமி பேத்தி ஒரு திரள்நிதி வாங்கி தனது சொந்த மக்கள்கிட்ட திரள்நிதி வாங்கி ஒரு கட்சி வளர்க்கறதுக்கோசரம் பாடுபட்டா அது கண்ணு பொறுத்துக்க முடியாம இந்த ராமசாமி பத்தி என்னென்னமோ உளறிட்டு இருக்கு. இப்படி ராமசாமி பதிவிட்ட இந்த காணொலி கீழேயே ஒரு நபர் வந்து ஒரு தரமான ஒரு செருப்படி பதில் கொடுத்திருக்காரு. ஆமா, உங்க கதையெல்லாம் சரிதான், 850 கோடி அப்படிங்கிறது தண்ட செலவு. அதாவது இந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடங்கள்ல வந்து இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் இல்லாம நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்கு. இந்த மாதிரி சீமானை வந்து நீங்க இதுல சம்பந்தப்படுத்துறதை விட மக்கள் நலனை பற்றி பேசுங்க, இது தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி அதுல ஒரு கருத்தை வந்து அருமையா பதிவிட்டு இருக்காரு. அதாவது ராமசாமி பேத்தி நீங்க திமுகவுக்கு முட்டு கொடுங்க, கொடுக்க வேணாம்லாம் சொல்லல, அதுக்கோசரம் இந்த மாதிரி ரொம்ப தரங்கெட்டு போய் முட்டி தேயெல்லாம் முட்டு கொடுக்காதீங்க. பாக்குற மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க, இது வந்து கார் ரேஸா இல்ல நாய் ரேஸா அப்படின்ட்டு அந்த லட்சத்துல இருக்கு. அதெல்லாம் பார்க்காம வெளி உலகத்துல என்ன இது, இதை பத்தி என்ன பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்காம சும்மா நாலு செவத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு சும்மா ஏதோ கருத்து போடுறேன், ஏதோ முட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காதீங்க. வெளியே பொதுமக்கள் என்ன பேசுறாங்க, என்ன கருத்து சொல்றாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் காதுல வாங்கிட்டு கொஞ்சம் பேசுங்க, சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இந்த ராமசாமி நாயக்கன் பேத்தி நமது அண்ணன் சீமான் அவர்களையும் நமது கட்சியினுடைய உறவுகளையும் அடிக்கடி சீண்டிட்டே இருக்காங்க. இவங்களுக்கும் வந்து ஒரு தரமான ஒரு செருப்படி பதில் கொடுத்தே தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் எனது ஒரு கருத்தா இருக்கு. நிச்சயம் நம்ம கவனிச்சுடுவோம். சரிங்க நண்பர்களே, கடுமையான வேலைப்பளுவுக்கு இடையில தான் இந்த கருத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.